விக்னேஷ் சிவன் மேல ஏறி உட்கார்ந்து nayanthara கொடுத்த போஸ். ஒரு வழியா அந்த பிரச்சனைக்கு எண்டு கார்டு போட்டுட்டாங்க. nayantharaவுக்கும் விக்னேஷ் சிவனுக்கும் இடையில விரிசல் ஏற்பட்டிருக்கிறதாவும், விக்னேஷ் சிவன் பத்தி nayanthara இன்ஸ்டாகிராம்ல பதிவு ஒண்ண போஸ்ட் போட்டு டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்னும் வதந்திகள் பரவன நிலையில எங்களை பத்தின செய்திகளை இப்படிதான் பாக்குறோம் அப்படின்னு விக்னேஷ் சிவன் முதுகு மேல உட்கார்ந்துகிட்டு பாக்குறது மாதிரி nayanthara ஒரு புகைப்படத்தை ஸ்டேட்டஸா வச்சிருக்காங்க. போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் ஜூன் ஒன்பதாம் தேதி இயக்குனர் விக்னேஷ் சிவனுக்கும் nayantharaவுக்கும் மகாபலிபுரத்துல இருக்கக்கூடிய ரெசார்ட்ல ரஜினிகாந்த், ஷாருக் கான், மணிரத்னம், சூர்யா, விஜய் சேதுபதி, ஷாலினி அப்படின்னு ஏகப்பட்ட திரையுலக பிரபலங்கள் சூழ கல்யாணம் நடந்துச்சு. வாடகை தாய் மூலமா நாலு மாசங்கள்ல nayanthara கல்யாணத்தை முடிச்ச கையோட ட்வின்ஸ் குழந்தைகளை பெற்றெடுத்தது ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. ஆனா ஒவ்வொரு தடவையும் அவங்களுக்கு எதிரா பரவக்கூடிய நெகட்டிவிட்டிய பாசிட்டிவாவே ரெண்டு பேரும் கடந்துட்டு வராங்க. அஜித்குமாரோட அறுபத்தி ரெண்டாவது படம் விக்னேஷ் சிவன் கையை விட்டு போன நிலையில அடுத்ததா அவரு பிரதீப் ரங்கநாதனை வச்சு ஆரம்பிச்ச எல்ஐகே படம் இன்னமும் வெளியாகாம இருக்கு. கூடிய சீக்கிரமே அந்த படம் வெளியாயிடும் அப்படின்னு அறிவிச்சிருக்காங்க. nayanthara நடிப்புல கடந்த ரெண்டு வருஷங்களா பெருசா படங்கள் வெளியாகல. அன்னபூரணி ஓடிடில வெளியான டெஸ்ட் படங்களும் தோல்வியை தழுவுனதால ரொம்பவே அப்செட் ஆயிருந்தாங்க. ஆனாலும் nayantharaவுக்கு யஷோட டாக்ஸிக் படத்துல முக்கியமான கதாபாத்திரம், மலையாளத்துல நிவின் பாலி கூட ஒரு படம் அப்படின்னு தொடர்ந்து பட வாய்ப்புகள் குவிஞ்சிட்டு வந்தது. தமிழ்ல நூறு கோடி பட்ஜெட்ல சுந்தர் சி இயக்கத்துல ஐசரி கணேஷ் தயாரிப்புல nayanthara Mookuthi Amman two படத்துல நடிச்சிட்டு வராங்க. பொள்ளாச்சியில அந்த படம் உருவாயிட்டு வருது. நடிகை nayanthara தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல கணவர் விக்னேஷ் சிவன் பத்தி ஒரு போஸ்ட் போட்டு டெலிட் பண்ணிட்டதாவும் அதுல முட்டாள் கணவனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டு கஷ்டப்படுறதாவும் பதிவிட்டு இருந்தாங்க அப்படின்னு வதந்திகள் உலாவுச்சு. இந்த நிலையில அதுக்கு முடிவு கட்டக்கூடிய விதமா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல விக்னேஷ் சிவன் மேல ஏறி உட்கார்ந்து இருக்கக்கூடிய போட்டோ ஒன்ன ஷேர் பண்ணி எல்லாரோட வாயையும் அடைச்சிருக்காங்க nayanthara. எங்களை பத்தி எங்களை பத்தின பைத்தியக்காரத்தனமான செய்திகள் பரவிட்டு வர்றதை பார்க்கும்போது எங்க ரெண்டு பேரோட ரியாக்ஷன் இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு nayanthara தன்னோட இன்ஸ்டாகிராம்ல ஸ்டேட்டஸா வச்சிருக்காங்க. இப்போ சோசியல் மீடியாவில அது வைரல் ஆயிட்டு வருது. விக்னேஷ் சிவன் அப்புறம் nayanthara ரெண்டு பேரும் நானும் ரவுடிதான் பட ஷூட்டிங் அப்போ காதலிக்க ஆரம்பிச்ச நிலையில அப்பவே ரெஜிஸ்டர் மேரேஜும் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு வாடகை தாய் விவகாரத்தப்போ சொல்லியிருந்தாங்க. பல ஆண்டுகளா ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டதுக்கு பின்னாடி அதிகாரப்பூர்வமா ஊரையே கூட்டி கல்யாணம் பண்ணிக்கிட்டது குறிப்பிடத்தக்கது. ஷூட்டிங் முடிஞ்ச உடனேயே கணவர் கூட வெளிநாடுகளுக்கு ரொமான்டிக் டூர் போயிட்டு வரக்கூடிய nayantharaவை சுத்தி தேவையில்லாத வதந்திகளை சிலர் வேணும்னே கிளப்பிட்டு வரதாவும் சொல்லப்படுது.